السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله. الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இன்றைய தினம் அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு யஅகூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய இந்த துஆவை 11 தடவைகள் ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கவலைகளை, கஷ்டங்களை அல்லாஹ் நீக்குகின்றான். அல்லாஹ்வினுடைய உதவிகளை பெற்றுத்தரக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல் குர்ஆனிலே பல துஆக்கள் இடம்பெறுகின்றது. பல நபிமார்கள் ஓதிய துஆக்கள் இருக்கின்றது. இறைநேசர்கள் ஓதிய துஆக்கள் இருக்கின்றது. நாம் ஏற்கனவே பல துஆக்களை பார்த்திருக்கின்றோம். பல நபிமார்கள் ஓதிய துஆக்களை பார்த்திருக்கின்றோம். அதே போன்று பல இறைநேசர்கள் ஓதிய துஆக்கள், அல் குர்ஆன் கூறக்கூடிய துஆக்களை நாம் பார்த்திருக்கின்றோம். நபி யஅகூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துஆ அல் குர்ஆனிலே இடம்பெறுகின்றது. அல் குர்ஆனினுடைய 12வது அத்தியாயத்தின் 85வது வசனம், قال إنما أشكو بثي وحزني إلى الله وأعلم من الله ما لا تعلمون என்ற இந்த வசனத்திலே நபி யஅகூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய ஒரு துஆ இருக்கின்றது. இந்த வசனத்திலே வரக்கூடிய இன்னமா அஷ்கு பஸ்ஸி வஹுஸ்னி இலல்லாஹ், என்னுடைய சஞ்சலத்தையும் கவலையையும் அல்லாஹ்விடமே முறையிடுகின்றேன் என்று பொருள்படக்கூடிய இந்த வசனத்தை நாம் அதிகமாக ஓதுவோம். இந்த துஆவை அதிகமாக ஓதுவோம். நாம் நம்முடைய கவலைகளையும் கஷ்டங்களையும் அல்லாஹ்விடம் கூறக்கூடிய ஒரு துஆவாக இந்த துஆ இருக்கின்றது. யக்கீனோடு இஹ்லாஸோடு ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ்வினுடைய உதவி நம்மை வந்தடையும். நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கவலைகள், கஷ்டங்களை நீக்கி சிறந்ததொரு வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு வழங்குவான்.